ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களானது எப்படி இருக்க போகுது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிறதுனால நிறைய மாற்றங்கள் உருவாகும். அதே ஒரு சில விஷயங்களாலேயே உங்களுக்கு பாதிப்புகளும் வந்து இருக்கும். இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். ஏன்னா எந்த கிரகம் எந்த இடத்துக்கு வந்து மாறுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் அப்படியே வந்து மாறுபாடு அடையும். அதாவது இந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் கிடையாது. ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா மனிதர்களால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து தெரிஞ்சிக்கவும் முடியாது. ஸோ அப்படி நம்மளுடைய எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து இந்த பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். குறிப்பாக தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய வீட்டில் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா கூட இந்த பதிவை வந்து முழுமையாக பாருங்கள். மறக்காமல் அவங்களுடைய வந்து இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த வருடத்தோடையே உங்களுக்கு ஏழரை சனியானது நீங்கிருச்சு. ஏழரை சனியானது உங்களுக்கு நீங்கியிருந்தாலுமே அது போயிடுச்சு அப்படின்ற ஒரு ஃபீலே உங்களுக்கு வந்து இன்னமுமே வந்து இருக்க போகிறதே கிடையாது. இன்னமும் வந்து அதே கஷ்டம், அதே கவலை, அதே பாதிப்புகள், அதே பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏழரை சனி முடிஞ்சுமே எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு நிலை வரல அப்படின்னு தான் பலரும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பலரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொருவருடைய வயதுக்கு ஏற்ப அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் இருக்குது. அந்த தசா புத்திகள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா சனி பகவானை மட்டும் வச்சு எல்லாத்தையும் தீர்மானிக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கறது தான் நல்லது. அப்போது என்ன தசா புத்திகள் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு எவ்வளோ காலங்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ அதனால் மறக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். ஒருவேளை வெளியிலலாம் எங்கேயும் போய் பார்க்க முடியாதவங்க, பார்க்கறதுக்கான அனுபவம் இல்லாதவங்கலாம் மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதாவது நேத்திலேருந்தே கிரக மாற்றங்கள் ஆரம்பமாயிடுச்சு. 11ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு கிரக மாற்றங்கள் ஆரம்பமாகுது. ஸோ அதில் முதலாவதாக 11ஆம் தேதியான நேற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறியிருக்காரு.
அடுத்து 14ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்து 15ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அவரை தொடர்ந்து 16ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இது மாதிரி ஒரு சில கிரக மாற்றங்களானது இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே வந்து ஏற்பட்டுடும். இப்போது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையும் கட்டாயமாக மாற்றங்களை கொடுக்கும். பொதுவாக தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துலையுமே தங்களுடைய தகுதியை வந்து குறைச்சிக்கவே மாட்டாங்க. எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் தன்னை வந்து தாழ்த்திக்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டைமில் உயர்ந்த எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே தான் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னுமே சோதனை காலங்களானது தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் தான். ஸோ வரக்கூடிய இந்த செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பேச்சில் இனிமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய இனிமையான பேச்சாலேயே எல்லா காரியத்தையும் வந்து சாதிப்பீங்க. நீங்கள் பேசும் பொழுது யாருக்குமே வந்து கோபமே ஏற்படாது, தவறாகவும் வந்து தெரியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே செயல்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு நிலை தான் இப்போ வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்குது. ஸோ இப்படி ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும், சுப பலன்களாக தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு அவசரம் உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா கூட அந்த உதவியை கூட நீங்கள் உடனடியாக வந்து பெற முடியும். நீங்கள் என்ன உதவி வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு இமீடியட்டாக வந்து கிடைக்கும். ஸோ அது யார் மூலியமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க மூலியமாகவே வந்து நடக்கும். அப்படி ஒரு டைமிங். ஆனால் எந்த விஷயத்துலையுமே நீங்கள் செய்கிறதா இருந்தால் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். இந்த கவனத்தோடு செயல்படுறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் அந்த கவனத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகளானது ஏற்படலாம். தொழில், வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபாரம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா நடக்கும். ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் தொழிலையோ வியாபாரத்துலேயோ என்ன ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே வந்து கிடைக்கும். ஒருவேளை பண உதவி யார்ட்டையும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இந்த ஒரு தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கோ தேவைப்படுது அப்படின்னா கூட அந்த ஒரு உதவி கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் பேரண்ட்ட இருந்து கூட எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா உங்கள் கணவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய யார்கிட்ட இருந்தோ நண்பர்கள்ட்ட இருந்தோ இந்த மாதிரி உதவிகள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த உதவிகள் வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கும். ஆனால் இந்த டைமில் வாடிக்கையாளர்கள்ட்ட நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க நல்லதாக பேசுகிற மாதிரி வந்து உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் கஸ்டமர்கிட்ட வந்து கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் வேலை செய்கிறதே உழைக்கிறதே வந்து அந்த லாபத்துக்காக தான். அதையே வந்து அவங்கள உங்கள்கிட்ட வந்து ஏமாற்றிட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் கூட இருக்குது. ஸோ நிதானமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி தான் அலுவலகம் வந்து கொஞ்சம் வேலைகளை வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை விஷயமா நீங்கள் அடிக்கடி வந்து அலையிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேலையில் கூட உங்களுக்கு ஒரு சிலருக்கு வெறுப்பு கூட ஏற்படும். இவ்வளோ வளைய விடுறாங்களே, இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும்.
இருந்தாலும் அது ஒரு காலத்தின் கட்டாயத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் அலைஞ்சு திரிஞ்சாலுமே கூட அந்த காரியம் அன்னைக்கு நடக்காமல் கூட போகும். அப்போல்லாம் வந்து ஒரு பயங்கரமான டென்ஷன் வந்துடும். இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியலையே, இவ்வளோ தூரம் போராடியும் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தியானது இருக்கும். ஆனால் இந்த டைமில் தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் அலைச்சல் அதிகமாக இருக்குமே தவிர உங்களுக்கு விரக்தியெல்லாம் ஏற்படாது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சாலும் வேலையை வந்து முடிச்சிடுவீங்க. புதுசாக ஒரு சிலருக்கு பொறுப்புகள் கூட வந்து கிடைக்கும். நல்லாப்பா செஞ்சிட்டீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வேலையை முடிச்சிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து கொடுப்பாங்க. இல்லை நான் வந்து இங்கெல்லாம் வேலை செய்ய விரும்பலை, வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு அதற்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் அமைப்பு இருக்குது. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். குடும்பத்திலையும் ஒரு சகஜமான ஒரு நிலை தான் இருக்கும். என்னதான் முரண்பாடுகளோட சண்டை சச்சரவுகளோட இருந்தாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்காது. எல்லாம் ஒரு ஸ்மூத்தான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். உறவினர்கள்ட்ட இருந்து வர தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல தகவல்களாக தான் இருக்கும். நல்ல விஷயங்களை தான் நீங்கள் வந்து கேட்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை தான் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு அந்யோன்யம் வந்து பெருகும். பேசாமல் சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடியவங்க கூட இப்போ வந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நீங்கள் எங்கேயாவது பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆன்மீக ரீதியான ரொம்ப பெரிய ட்ராவல் தான் போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நமக்கு ஒரு நாளைக்கு சின்னதாக பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கான நேரம் கிடைக்கிது அப்படின்னா கூட அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய விஷயந்தான். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து பாக்கியம் செய்திருக்கணும். நமக்கு வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருந்தால் கூட போக முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இப்போ உங்களுக்கு இருக்கும் பொழுது உங்களோட மனசுக்கு வந்து ஒரு இதமாக இருக்கும், ஒரு மன மாற்றம் வந்து இருக்கும். மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது வந்து சரியான ஒரு நேரம் தான். இந்த டைமில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களை நாடி வருவாங்க. உங்கள்கிட்ட வந்து ஆலோசனைகளை கேட்பாங்க. உங்கள்கிட்ட வந்து பிரிஞ்சு போனவங்க கூட இப்போ உங்கள் கூட ஒன்று சேர்ந்து இருக்கணும், உங்கள் கூட வந்து பேசணும், பழகணும் அப்படின்ற ஆசை வரும். அவங்களாம் வந்து உங்கள் கூட வந்து கமிட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. பெண்களுக்கும் அப்படிதாங்க. தனுசு ராசியுடைய பெண்கள் எல்லாருமே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கூடுதல் கவனத்தோட மட்டும் நீங்கள் ஒரு சில காரியங்களை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நிறைய பயன்கள் உங்களுக்கு வந்து இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான். கட்சியில் வந்து நல்ல கவனம் வந்து கொடுக்கணும். தொகுதி மக்கள்கிட்டலாம் நீங்கள் வந்து நெருங்கி பழகணும். அப்போ தான் உங்களை மீது வந்து நம்பிக்கை வரும், உங்கள் மீது ஒரு அபிப்பிராயம் வரும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் செய்யுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு நிறுவனத்தின் மூலமாக நிறைய வாய்ப்புகள் வந்து வரும். அப்போ வெளிநாட்டில் போய் நீங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். வெளி மாநிலத்தில் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கலாம். ஸோ எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கானது, நீங்கள் பயன்படுத்துங்க. அயராது உழைச்சிங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். நிறைய திறமைகள் உங்கள்கிட்ட இருந்து வெளிப்படும். அது வந்து மற்றவங்களுக்கு வந்து பயன்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் லாபங்களை வந்து சம்பாதிக்க முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் கல்வி பயிலக்கூடிய தனுசு ராசி மாணவ மாணவிகள் எல்லாருமே எப்போதும் மற்றவங்களை அனுசரித்து போகணும். தெரியாததை வந்து தெரிஞ்சுக்கோங்க. கல்வியில் ஒரு திருப்தி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முழு மனதோட முதல்ல படிக்கணும். அப்போ தான் அந்த திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் வந்து ஏற்பட இருக்குது. இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்குள்ளேயே வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை தான் நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். பொதுவாக குரு பகவானை வியாழக்கிழமையில் வழிபாடு செய்கிறது தாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா குருவை வியாழக்கிழமைகளை வழிபாடுகள் செய்யும் பொழுது தான் குரு அருள் வந்து கிடைக்கும். குரு வந்து ஒரு சுப கிரகம். அந்த சுப கிரகத்தை நீங்கள் எப்படி வழிபாடுகள் செய்யணுமோ முறைப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அருளாசி கிடைக்கும். அது இந்த டைமில் வியாழக்கிழமையாக சூஸ் பண்ணி குருவுக்கு சாமந்தி மலரை நீங்கள் சாத்தி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா செப்டம்பர் 17, 18 2 நாட்கள் இருக்குது. இந்த 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்து செயல்படுங்க, நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.